ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்தியான, டேஸ்டியான, எஃபெக்டிவான வெயிட் லாஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாசி பருப்பும் ராகி மாவும் இதுக்கு எந்த ப்ரொப்போர்ஷனில் யூஸ் பண்ணால் நல்லா பர்ஃபெக்டாக நல்லா மொறு மொறுன்னு தோசை செய்யலாம், இல்லை ஊத்தப்பம் இதே மாவில் வச்சு எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த ரெசிபியோட ஃபுல் வீடியோ லிங்க் நான் கீழே பின் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் அரிசி சேர்க்காம தான் ரெசிபீஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, வெயிட் மேனேஜ் பண்ணுறவங்க, சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தைராய்டு இருக்கிறவங்களுக்கு தனியாக என்ன ரெசிபி சாப்பிட்லாம் அப்படிங்கிறத கேட்குறீங்க. தைராய்டு இருக்குன்னாவே அது கூடவே நிறைய விதமான காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே நம்ம போக்கணும்னா இது போல் பாரம்பரியமான உணவு நம்ம செய்யலாம்.